வணக்கம். கர்நாடக சங்கீதம் இந்த பெயரை கேட்டாலே ஒரு ஆழம், ஒரு நுட்பம், ஒரு பழமை எல்லாம் நம்ம மனசுக்குள்ள வருது இல்லையா? பல நூற்றாண்டுகளா ஒரு கலை வடிவம் எப்படி அழியாம இன்னும் உயிர்ப்போட செழித்து வளர்ந்திருக்குன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? வாங்க, இந்த கலையின் ஆணிவேர் என்ன, அது எப்படி இன்னைக்கும் நம்ம கூட இருக்குன்னு கொஞ்சம் உள்ள போய் பாப்போமா?
அப்போ ஒரு கேள்வி வருது. ஒரு கலை இத்தனை காலம் தழைத்திருக்கணும்னா அதை உருவாக்குற கலைஞர்கள் மட்டும் இருந்தா போதுமா? இல்ல அதுக்கும் மேல வேற ஏதாவது ஒண்ணு தேவையா? பாருங்க, உண்மை என்னன்னா கலைஞர்கள் மட்டும் பத்தவே பத்தாது. எந்த ஒரு பெரிய கலையா இருந்தாலும் சரி, அது தலைத்து வளர நிதி மற்றும் சமூக ஆதரவு ரொம்ப ரொம்ப முக்கியம். கலைஞர்கள் எந்த கவலையும் இல்லாம முழுசா தங்களை கலையில அர்ப்பணிக்கணும்னா இந்த ஆதரவை தான் ஒரு அடித்தளத்தை அமைத்து கொடுக்குது.
அப்போ நம்ம கர்நாடக சங்கீதத்துக்கு இந்த ஆதரவு எங்கிருந்து வந்துச்சு? அதுக்கு தான் நாம ரெண்டு பிரம்மாண்டமான தூண்களை பத்தி பேச போறோம். இந்த ரெண்டு தூண்கள் தான் இந்த இசை மரப பல நூற்றாண்டுகளா தங்களோட தோள்ல தாங்கி பிடிச்சிருக்கு. வாங்க, அந்த இரண்டு தூண்கள் என்னென்னு பாப்போம்.
மொத தூண் வேற எதுவும் இல்ல, நம்ம கோயில்கள் தான். ஆலயம். இன்னைக்கு நம்ம பாக்குற கச்சேரி, சபா இதெல்லாம் வரத்துக்கு பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி சங்கீதத்தோட மொத வீடு, அதோட ஆன்மா இருந்த இடம் கோயில் தான்.
இங்க ஒரு விஷயத்தை நாம ரொம்ப ஆணித்தரமா புரிஞ்சுக்கணும். கோயில்ல இசைங்கிறது ஒரு என்டர்டெயின்மெண்ட் கிடையாது. அதுக்கு பேரு சேவை. இறைவனுக்கு செய்யப்படுற தினசரி பூஜைகள்லயும் சரி, திருவிழாக்கள்லயும் சரி, இசை ஒரு பிரிக்க முடியாத அங்கமா இருந்துச்சு.
உதாரணத்துக்கு தஞ்சை பெரிய கோயில் கல்வெட்டுகளே எடுத்துக்கோங்களேன். ராஜராஜ சோழன் எப்படி ஓதுவார்களுக்கு நிலம் கொடுத்து அவங்கள ஆதரிச்சாருன்னு தெளிவா சொல்லிருக்கு. கோயில் ஊர்வலங்கள்ல அந்த தெய்வீகமான சூழலை உருவாக்குறதே நாதஸ்வரமும் தவிலும் தான் இல்லையா? அது மட்டும் இல்லாம தேவதாசிகள் அவங்க பதம், வர்ணம் மாதிரியான பல இசை வடிவங்களை ஒரு பொக்கிஷம் மாதிரி பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்த்தாங்க.
சரி, கோயில் ஒரு பக்கம் சங்கீதத்தோட ஆன்மாவை பாதுகாத்துச்சுன்னா, இன்னொரு பக்கம் அதோட அறிவையும் அழகியலையும் செதுக்குன ஒரு இடம் இருந்துச்சு. அதுதான் இரண்டாவது தூண், அரசவை. மன்னர்களுக்கு கலையை ஆதரிக்கிறதுங்கிறது சும்மா ஒரு பொழுதுபோக்கு இல்ல. அது அவங்களோட அதிகாரம், அவங்களோட ஸ்டேட்டஸ், அவங்களோட பண்பாடு எல்லாத்தையும் காட்டுற ஒரு விஷயம். அரசவை ஒரு கிரீன் ஹவுஸ் மாதிரி. அங்கதான் பெஸ்டான கலைஞர்கள் எல்லாம் ஒண்ணு கூடுவாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போடுவாங்க, புதுசு புதுசா சிந்திச்சு கலையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போவாங்க.
இந்த காலவரிசையை கொஞ்சம் பாருங்களேன். கிபி 1336ல விஜயநகர பேரரசு நாம இன்னைக்கு கேக்குற கர்நாடக சங்கீதத்துக்கு ஒரு வடிவத்தை, ஒரு சிஸ்டத்தை கொடுத்ததே அவங்க தான். புரந்தரதாசர் மாதிரி பெரியவங்கள ஆதரிச்சாங்க. அதுக்கப்புறம் தஞ்சாவூர் சொல்லவே வேணாம். தியாகராஜர், முத்துசுவாமி தீட்சிதர், சியாமா சாஸ்திரின்னு மூமூர்த்திகளோட இசை பொங்கி பிரவகிச்ச இடம். அப்புறம் மைசூர், வீணைக்கு பேர் போனது. திருவிதாங்கூர், சுவாதி திருநாள் மாதிரி ஒரு மன்னரே மிகப்பெரிய இசையமைப்பாளரா இருந்திருக்கார்.
அப்போ இந்த அரசவை என்னதான் செஞ்சுச்சு? முதல்ல கலைஞர்களுக்கு ஃபினான்ஷியல் செக்யூரிட்டி. சாப்பாட்டுக்கு கவலை இல்லைன்னா தானே கலை வளரும். ரெண்டாவது, அங்க இருந்த ஆடியன்ஸ் சும்மா கைத்தட்டுற ஆடியன்ஸ் இல்ல. மன்னர், மத்த வித்வான்கள்னு இசையில கரை கண்டவங்க. அவங்க முன்னாடி பாடும்போது ஒரு சின்ன பிசிறு கூட தட்ட முடியாது. பெர்ஃபெக்ஷன் தேவைப்பட்டுச்சு. அதனால தான் ராகம் தானம் பல்லவி மாதிரி ரொம்பவே சிக்கலான அறிவார்ந்த இசை வடிவங்கள்லாம் அங்கேதான் செதுக்கப்பட்டது.
அப்போ இந்த ரெண்டு தூண்களையும் ஒன்னா வச்சு பார்த்தா என்ன தெரியுது? சிம்பிளா சொல்லணும்னா, ஆலயத்தோட நோக்கம் பக்தி, சடங்குகள் தான் அங்க முக்கியம். ஆனா அரசவையோட நோக்கம் கௌரவம், பிரஸ்டீஜ். அங்க அழகியல் தான் முக்கியம். ஒன்னு ஆன்மாவுக்கு, இன்னொன்னு அறிவுக்கும் அழகுக்கும்.
இந்த ஒரு வரி, அப்பா, எவ்வளவு அழகா இந்த ரெண்டுக்கும் உள்ள உறவை சொல்லுது பாருங்க. கோயில் இந்த கலையோட ஆன்மீக வேர்களை பிடிச்சு நிறுத்தின ஒரு நங்கூரம் மாதிரி. அரசவையோ இந்த கலையை புது புது இடங்களுக்கு, புது உயரங்களுக்கு கொண்டு போன ஒரு பாய்மரம் மாதிரி. ஆனா இந்த அமைப்பு அப்படியேவா இருந்துச்சு? இல்ல, காலம் மாறுச்சு. 19ஆம் நூற்றாண்டுல ஒரு பெரிய சரித்திர மாற்றம் வந்துச்சு. இந்த பாரம்பரியமான ஆதரவு அமைப்பு மெல்ல மெல்ல உடைய ஆரம்பிச்சது.
என்னாச்சுன்னா, பிரிட்டிஷ் ஆட்சி வந்தது, சமஸ்தானங்கள் எல்லாம் அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள போச்சு. அப்புறம் சில சமூக சீர்திருத்தங்கள்னால தேவதாசி முறை தடை செய்யப்பட்டது. கோயில்களும் மெதுவா தங்களோட செல்வத்தை இழந்துச்சு. இப்படி எல்லா பக்கமும் அடி விழும்போது இந்த சங்கீதத்தோட எதிர்காலமே ஒரு பெரிய கேள்விக்குறியா மாறிடுச்சு.
ஆனா பாருங்க, ஒரு கதவு மூடுனா இன்னொரு கதவு துறக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி தான் ஆச்சு. பழைய ஆதரவாளர்கள், அதாவது ராஜாக்களும் ஜமீன்தார்கள் இல்லாதப்போ ஒரு புது ஆதரவாளர் கூட்டம் உருவாச்சு. யார் அவங்க? சென்னை மாதிரி நகரங்கள்ல இருந்தா படிச்ச நகர்ப்புற மக்கள். அவங்க தான் ஒன்னு சேர்ந்து சபாங்கிற ஒரு புது அமைப்பை உருவாக்குனாங்க. இப்ப ஆதரவுங்கிறது ஒரு தனிப்பட்ட மன்னர்கிட்ட இருந்தோ கோயில்கிட்ட இருந்தும் வராம டிக்கெட் வாங்கிட்டு வர பொதுமக்கள் கிட்ட இருந்து வர ஆரம்பிச்சது. ஒரு புரட்சியே நடந்துச்சு.
சரி, நாம ஏன் இவ்ளோ வரலாற்றை பேசிட்டு இருக்கிறோம்னு நினைக்கிறீங்களா? காரணம் இருக்கு. இன்னைக்கு நாம கேட்கிற ஒவ்வொரு கர்நாடக இசை கச்சேரியும் இந்த நீண்ட சிக்கலான வரலாற்றோட நேரடி வாரிசு. அதுக்கு பின்னாடி இவ்ளோ பெரிய கதை இருக்கு.
அப்போ இன்னைக்கு நடக்கிற கச்சேரியை எப்படி புரிஞ்சுக்கிறது? அதுக்கு ஒரு சின்ன ஃபார்முலா இருக்கு. ஆலயத்தோட ஆன்மா, அதாவது பக்தி, அதோட அரசவையோட பிரகாசம், அதாவது அறிவுத்திறன், இது ரெண்டும் சேர்ந்த கலவை தான் இன்னைய கச்சேரி. ரெண்டு தூண்களோட சிறந்த அம்சங்களும் ஒன்னு கலந்துதான் இன்னைக்கு நாம கேட்கிற இசை உருவாகியிருக்கு.
ஆமா, இந்த இசை இன்னைக்கு எல்லாருக்கும் பொதுவானதா மாறி இருக்கலாம். ஆனா இந்த மேற்கோள் சொல்ற மாதிரி அதன் ஆன்மா அதன் கடந்த காலத்தின் புனிதமான மற்றும் ராஜரீகமான நெருப்பில் வார்க்கப்பட்டது. அந்த மரபோட தடம், அதோட டிஎன்ஏ இன்னைக்கும் அதோட ஒவ்வொரு ஸ்வரத்திலையும் அப்படியே உயிர்ப்போட இருக்கு.
அதனால இனிமே நீங்க ஒரு கர்நாடக சங்கீத கச்சேரியை கேட்கும்போது சும்மா மேலோட்டமா ரசிக்காம கொஞ்சம் ஆழமா கவனிச்சு பாருங்களேன். ஒரு கீர்த்தனையில ஒலிக்கிற அந்த கோயில் மணியோசையும் கல்பனாஸ்வரங்கள்ல பளிச்சிடுற அந்த அரசவையின் கம்பீரத்தையும் உங்களால தனித்தனியா உணர முடியுதான்னு பாருங்க. அந்த ரெண்டு உலகத்தையும் ஒன்னா நீங்க அனுபவிக்க முடியும்.